ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஜூமில் இப்போ மீட் எடுக்கிறதுக்கு நிறைய பேருக்கு வந்து எப்படி எடுக்கிறதுன்னு தெரில. ஃபஸ்ட்டு வந்து இங்கே நீங்கள் பாருங்கள், நார்மலாக ஜூம் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி வச்சுருப்பீங்க. ஸோ ஜூம் ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஷெட்யூல் அப்படின்னு வரும். ஸோ ஷெட்யூலை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே மேலே டேட் பார்த்துக்கோங்க, இன்னி டேட்டானு. இன்றைக்கி வந்து டைம் டென் ஃபார்ட்டி நைன் ஆயிடுச்சு இல்லைங்களா? ஸோ வந்து நான் நாளைக்கு மீட்டிங் லிங்க் க்ரியேட் பண்ணுறதுக்கு நாளையோடைய டேட் கொடுத்துக்கிறேன். நீங்கள் இன்றைக்கி க்ரியேட் பண்ணுறீங்கன்னா அந்த டேட்டை மாற்ற தேவையில்ல. இப்போ நாளைக்கு வந்து நான் ஒம்பது மணிக்கு மீட்டிங் கொடுத்துக்கிறேன். Not now கொடுத்துருங்க. ஒம்பது மணிக்கு மீட்டிங் ஆரம்பிக்குது அப்படின்னா நம்ம எப்பயுமே நார்மலாக இருக்க ஜூமில் நாற்பது நிமிஷம் வரைக்கும் மட்டும்தான் நம்மளால் மீட்டிங் எடுக்க முடியும். நீங்கள் இதுவே one hour two hour meeting எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். நார்மல் ஜூமில் நம்ம ஃபார்ட்டி மினிட்ஸ் மீட் எடுத்துக்கலாம். ஃபார்ட்டி மினிட்ஸில் மீட் கட் ஆகிடும். எகெயின் சேம் லிங்க் கிளிக் பண்ணி மீட்டிங்கில் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ மேலே ஒம்பது மணி கொடுத்துட்டோம். கீழே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த டைம் வேணுமாலும் கொடுத்துக்கலாம். இப்போ பத்தரையே கொடுக்குறீங்க அப்படின்னாலுமே முன்ன நமக்கு கேட்டது பார்த்திங்கன்னா இப்போ பத்து பத்தரை கொடுத்தோன்னே இங்கே பாருங்கள் கேட்குது, உங்களுடைய பிளான் வந்து நாற்பது நிமிஷத்தில் முடிஞ்சிடும் ஓகேவான்னு கேட்குது. ஸோ ஓகே, not now, நம்ம அப்கிரேட் பண்ண தேவையில்லை. ஸோ இப்போ ஒம்பது மணி கொடுத்துருக்கோம், கீழே பத்து முப்பது கொடுத்துருக்கோம். அப்போ பத்து முப்பது வரைக்கும் மீட்டிங் இருக்குமானா கிடையாது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நாற்பது நிமிஷத்தில் எண்ட் ஆகிடும். இப்போ டேட் செக் பண்ணிக்கோங்க, டைம் செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு டன் கொடுத்துருங்க. டன் கொடுத்துட்டு சேவ் கொடுத்துருங்க. சேவ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய இங்கே பாருங்கள் மீட்டிங் வந்து சேவ் ஆகிடும். நீங்கள் இது எல்லாமே கரெக்டானு பார்த்துக்கோங்க. க தப்பாக இருந்தால் நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து எடிட் பண்ண தேவையில்ல. நான் வந்து எடிட் பண்ணல, கரெக்டாக இருக்குது. ஸோ உடனே என்ன ஆகும்னா நம்மளுடைய மெயிலுக்கு அந்த லிங்க் போகும். ஸோ இந்த லிங்க்கை வந்து அப்படியே நீங்கள் காப்பி பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? காப்பி பண்ணிவிட்டு லிங்க் இப்போ காப்பி பண்ணிட்டீங்க. இப்போ வந்து நீங்கள் ஒரு குரூப்பில் வந்து அந்த லிங்க்கை ஷேர் பண்ணணும். ஸோ அந்த குரூப்பில் வந்து நீங்கள் ஷேர் பண்ணும்போது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து நான் என்னுடைய நோட்ஸ்க்குன்னு ஒரு குரூப் வச்சுருக்கேன். அந்த குரூப்பில் வந்து இப்போ நான் ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். இங்கே நீங்கள் ஷேர் பண்ணும்போது இது எல்லாமே ப்ராப்பராக பார்த்துக்கோங்க. உங்களுடைய நேம் வந்து போல்டாக வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நீங்கள் என்ன டாப்பிக்கில் மீட்டிங் எடுக்க போகிறீங்களோ அந்த டாப்பிக்கை சேஞ்ச் பண்ணிக்கோங்க. லீடர்ஸ் மீட்னா லீடர்ஸ் மீட்டுன்னு கொடுத்துக்கோங்க. இல்லை டீம் மீட்டு, இல்லை ஏதாவது ஒரு டாபிக் பற்றி எடுக்க போகிறீங்கன்னா அது மாதிரி கொடுத்துக்கோங்க. ஸ்பேஸ் விட்டுக்கோங்க. டைம் எல்லாம் கரெக்டானு பார்த்துக்கோங்க. கீழே நீங்கள் ஏதாவது நோட் போடணும் அப்படின்னா ஒன்லி ஃபார் லீடர்ஸ் அப்படின்னு மாதிரி போடணும்னா இந்த மாதிரி நோட்டுன்னு கொடுத்துட்டு only for eight percentage and above கொடுத்துக்கலாம். இல்லை நார்மலாக நீங்கள் மீட் வைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி வந்து எதுவுமே கொடுக்க தேவையில்லை. அண்ட் எபோ அப்படின்னு நம்ம கொடுத்துடலாம். இப்போ கொடுத்தாச்சு. ஓகேங்களா? நம்ம மீட்டிங் லிங்க்கை க்ரியேட் பண்ணியாச்சு. ஸோ இந்த லிங்க்கில் வந்து ஒம்பது மணிக்கு கிளிக் பண்ணாங்கன்னா மீட்டிங் ஓப்பன் ஆகிடும். இப்போது நான் இந்த லிங்க்கை வந்து உங்களுக்கு கிளிக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அப்போ நாளைக்கு தான் கிளிக் பண்ணுமானா அப்படி கிடையாது. நீங்கள் இப்போ கிளிக் பண்ணாலுமே ஓப்பன் ஆகும். இப்போது இந்த மீட்டிங் லிங்க்கை நான் கிளிக் பண்ணிட்டேன். கிளிக் பண்ண உடனே எனக்கு மீட்டிங் ஆன் ஆகிடும்.
ஸோ பாருங்கள், ஜூம்குள்ளே போகுது. ஓகே, இப்போ பாருங்கள், மீட்டிங் ஆன் ஆகிடணும். உடனே இந்த இடத்துல நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா பார்ட்டிசிபேட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கணும். பார்ட்டிசிபேட்டை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே நிறைய பேர் இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் யாரையாவது பேச சொல்லணும் அப்படின்னா அவங்க நேமை கிளிக் பண்ணிங்கன்னா அன்மியூட்டுன்னு ஒரு ஆப்ஷன் வரும். அந்த அன்மியூட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா தான் அவங்க பேச முடியும். இல்லை இப்போ பார்ட்டிசிபேட்குள்ளே எல்லாருமே வந்துட்டாங்க, ஆனால் எல்லாருமே பேசிக்கிட்டே இருக்காங்கன்னா இங்கே கீழே பாருங்கள், மியூட் ஆல் இருக்கு இல்லைங்களா? இந்த மியூட் ஆலை கிளிக் பண்ணி மியூட் ஆல் கொடுத்துட்டிங்கன்னா யாருமே பேச முடியாது. நீங்கள் அன்மியூட் கொடுத்தா மட்டும்தான் பேச முடியும். இது ஒரு ஆப்ஷன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேட், இந்த சேட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணும்போது இங்கே எல்லாருமே சேட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போ நம்ம சேட்டே பண்ண சொல்ல, ஆனால் எல்லாருமே மீட்டிங்கில் சேட் பண்ணுறாங்கன்னா இந்த மோர் ஆப்ஷன் போய்க்கோங்க, செக்யூரிட்டி போய்க்கோங்க. இங்கே பாருங்கள், சேட் வித்துன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா? இந்த சேட் வித் ஆப்ஷனை கிளிக் பண்ணி நோ ஒன் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா யாரும் மீட்டிங்குள்ளே சேட் பண்ண முடியாது. இல்லை நீங்கள் வந்து மீட்டிங்குள்ளே சேட் பண்ணலாம் அப்படின்னா மீட்டிங் குரூப் சேட் கொடுத்துட்டிங்கன்னா மீட்குள்ளே யார் வேணுமாலும் சேட் பண்ணிக்கலாம். இது சேட் ஆப்ஷன். இன்னொரு ஆப்ஷன் என்னென்னா நீங்கள் ஸ்க்ரீன் வந்து ஷேர் பண்ணணும். இல்லை நீங்கள் வேறு யாருக்காவது ஹோஸ்ட் கொடுத்துட்டீங்க, அந்த ஹோஸ்ட்டை வந்து திருப்பி நீங்களே வாங்கணும், அவங்களால வந்து உங்களுக்கு ஹோஸ்ட் கொடுக்க தெரிலனா இந்த மோர் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா கிளைம் ஹோஸ்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் வரும். அந்த கிளைம் ஹோஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா எகெயின் உங்களுக்கு ஹோஸ்ட் வந்துடும். அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஸ்க்ரீன் ஷேர் பண்ணணும் அப்படின்னா இங்கே ஸ்க்ரீன் ஆப்ஷன் இருக்கா? ஸ்க்ரீன் ஆப்ஷனை கிளிக் பண்ணி நெக்ஸ்ட்டு ஸ்க்ரீன் கொடுத்துக்கோங்க, ஸ்டார்ட் now கொடுத்துக்கோங்க. ஸ்டார்ட் now கொடுத்துட்டிங்கன்னா இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீன் ஷேர் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போது நீங்கள் ஒரு பிடிஎஃப் ஷேர் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என்ன பிடிஎஃப் ஷேர் பண்ணணுமோ அந்த பிடிஎஃப்பை நீங்கள் ஆன் பண்ணிக்கோங்க. மெயினாக நீங்கள் வந்து ஜூமில் ஷேர் பண்ணும் போது எப்படி வச்சுக்கிறீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் நான் வந்து இப்போ இந்த பிடிஎஃப் வந்து ஓப்பன் பண்ணிட்டேன், சரிங்களா? ஆனால் இது வந்து ஒரே பாருங்கள், ஒரே லைனாக இருக்கு இல்லைங்களா? இப்படி நம்ம எப்படி எக்ஸ்பிளைன் பண்ண முடியும்? அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் ஃபோனை ரொட்டேட் பண்ணிக்கோங்க. ரொட்டேட் ஆப்ஷன் இருக்கும் இல்லைங்களா? ஓகே, ஆட்டோ ரொட்டேட்டில் தான் இருக்குது. ஸோ உங்கள் ஃபோனை இப்படி ரொட்டேட் பண்ணிவிட்டு ரொட்டேட் பண்ணிவிட்டு நீங்கள் மீட்டிங் எடுத்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு ஸ்லைடாக அவங்களுக்கு ஷோ பண்ணலாம். ஸோ அது ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்பயுமே வந்து ஒரு பிடிஎஃப் எடுக்கும் போது நீங்கள் வந்து ஸ்க்ரீனை வந்து ரொட்டேட் பண்ணி தான் எடுக்கணும். நார்மலாக மொபைல் எப்படி வச்சு எடுக்காமல் ஒரு ப்ரெசன்டேஷன் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்க்ரீனை வந்து ரொட்டேட் ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக ரொட்டேட் ஆகிடும். பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி நீங்கள் வச்சு எடுக்கும் போது ஆப்போசிட் இருக்க பர்சனுக்கு பார்க்கும் போது நீட்டாக தெரியும். ஓகே, இது ஒன்று. இன்னொன்று வந்து என்னென்னா, இப்போ யூடியூப்பை லிங்க்கை நீங்கள் ஷேர் பண்ணணும். ஆனால் வந்து நான் ஒரு வீடியோவை ஷேர் பண்ணுறேன், எனக்கு வாய்ஸ் கேட்கல அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு இருங்க, ஓகே, இந்த யூடியூப் லிங்க் இருக்குது. இந்த யூடியூப் லிங்க்கை வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஆனால் உங்களுக்கு வாய்ஸ் கேட்கும், ஆப்போசிட் இருக்க பர்சனுக்கு வாய்ஸ் கேட்காது. அப்போ வாய்ஸ் கேட்கல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், இங்கே ஒரு ஏரோ மார்க் மாதிரி இருக்கா, இந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிவிட்டு ஷேர் ஆடியோ ஆன் அப்படின்னு கொடுத்துருங்க. ஷேர் ஆடியோ ஆன் கொடுத்துட்டு இந்த வீடியோவை ஆன் பண்ணிங்கன்னா ஆப்போசிட் இருக்க பர்சனுக்கு நீங்கள் என்ன வீடியோ ஷேர் பண்ணுறீங்களோ அதோடைய வாய்ஸ் கேட்கும். கிளியராக இந்த ஏரோ கிளிக் பண்ணி ஷேர் ஆடியோ ஆனுங்கிறத நம்ம கொடுத்துக்கணும். ஓகே, அவ்வளோதான் நமக்கு ஜூம் லிங்க்கில் இம்பார்ட்டண்டான நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். ஸ்க்ரீன் ஆன் பண்ண தெரிஞ்சால் போதும். ஸ்க்ரீனெல்லாம் ஆஃப் பண்ண ஆன் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட்டு நீங்கள் ஸ்டாப் கொடுத்துடலாம். இன்னொன்று கேமரா ஆன் பண்ணி நீங்கள் ஏதாவது ஷோ பண்ணணுன்னா நீங்கள் கேமராவை ஆன் பண்ணி நோட்டில் இருக்கிறதுல வியூ பண்ணி காமிக்கலாம். இங்க பாருங்கள், கேமரா இருக்கா? கேமராவை ஆன் பண்ணி இப்போ நான் பேக் கேமரா வச்சுருக்கேன், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பேக் கேமராவில் நீங்கள் வந்து என்ன எழுதியிருக்கீங்களோ அதை வியூ பண்ணி காமிக்கலாம். இது வந்து ஸ்க்ரீன் ஆன், பேக் கேமராவை ஆன் பண்ணுறது. இப்போது நீங்கள் எல்லாமே முடிஞ்சிருச்சு. நான் வந்து ஸ்க்ரீனை ஸ்டாப் பண்ணணுன்னா நீங்கள் எகெயின் ஜூமுக்கு போய்க்கோங்க. ஜூமுக்கு போயிட்டு ஸ்டாப் ஸ்க்ரீன் கொடுத்துருங்க, அவ்வளோதான். ஸோ இப்படி தான் ஒரு மீட் எடுக்கணும். ஸோ நீங்கள் பேசும்போது கிளியராக கவனிச்சுக்கோங்க. இந்த மைக் ஆனில் இருக்கணும். இந்த மைக் ஆனில் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் பேசுகிறது ஆடியன்ஸ்க்கு கேட்கும். இந்த பார்ட்டிசிபேட்டில் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா இங்கே பச்சை கலரில் வந்துச்சுன்னா நீங்கள் பேசுகிறது கேட்குதுன்னு அர்த்தம். ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Wish you well. Thank you.